வளமுடன். வேள்பாரி நாவல் முதல் பகுதி. நாகு அப்படின்ற தேரோட்டி ஒரு நபரை அவனோட தேரில் அழைச்சிட்டு வந்துட்டுருக்கான். அன்றைக்கி நைட் அவங்க எங்கே ஸ்டே பண்ணுறாங்க அப்படின்னா, அருக நாட்டை ஆண்டுட்டுருக்க சிறுகுடி மன்னன் செம்பாவோட தென் திசை மாளிகையில் தான் தங்குறாங்க. அது வரைக்கும் அவன் தான் ஓட்டிகிட்டு வரான். இதுக்கப்புறம் போகிற பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். அந்த பாதையோட இடம் ஏற்கனவே தெரிஞ்ச ஒருத்தனால தான் நல்லா ஓட்ட முடியும். அதனால் இனிமேல் இவன் தான் உங்களுக்கு வருவான் அப்படின்னு சொல்லி நாகு ஆதனை கை காட்டுறான். ஆதன் வந்து கேட்குறான், இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. மன்னருக்கு தெரிஞ்சவங்களா, மன்னரோட சொந்தக்காரரா அப்படின்னு கேட்குறான். இல்லை, இவரின் அடிமை நான் அப்படின்னு மன்னர் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டோன்னே ஆதனுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்படின்னா ஏன் தனியாக வந்திருக்காரு, கூட பாதுகாப்புக்கு யாரும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நாகு சொல்கிறான், பெரிய படையே ஒன்று கிளம்புச்சு, முதல்ல இந்த தேரை ஓட்டுறதுக்கு இட அந்த இதில் உக்காந்ததே வந்து மன்னர் தான். இவர் ஒரு விரல் தான் கையசைச்சாரு, அப்படியே எல்லாம் அமைதியாயிட்டு அங்கேருந்து நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படியா, மன்னர்களையே ஆள்ற இந்த தெய்வத்துக்கு தனித்த பெயர் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறான். அப்போ சொல்கிறான் நாகு, பெரும்புலவர் கபிலர் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அவனுக்கு தூக்கமே வரல, பதற்றத்தோடையே இருந்துகிட்ருக்கான். அப்படியே பொழுது விடிஞ்சிருச்சு, தூங்கவே இல்லை. ஆனால் நான் தூங்கலைன்றதை அவன் வெளியில் காட்டிக்கவே இல்லை. கபிலர் அந்த மாளிகை விட்டு வெளியே வந்து அந்த தேரை பார்க்குறாரு. அந்த குதிரையை அப்படியே தடவிட்டே இருக்கார். பார்த்த உடனே அவரோட தோற்றமே வந்து இவனுக்கு ஒரு அற்புத காட்சியை கொடுக்குது. எப்படின்னா, முழுசாக நரைக்காத தாடி, அரசர்களை போல் தலைமுடியில் உச்சி கொண்ட, கையில் ஒரு கோல், இதை வச்சுட்டு தான் அவர் இருக்கார். அவரோட கண்ணில் பார்த்த பேரறிவை பார்த்து ஆதன் வந்து நெடுஞ்சான் கிடையா அவரை விழுந்து வணங்குறான். அவர் வாழ்த்துறாரு. வாழ்த்தி முடித்த உடனே அந்த குதிரையை அப்படியே தடவுறாரு. அவர் பொறுமையாக தடவுறாரு. நார்மலாகவே தேரோட்டி வச்சுருக்க குதிரையை யாராவது தொட்டாலே அது வந்து மிரளும், அந்தளவுக்கு கம்பெனி கொடுக்காது. ஆனால் கபிலர் கையை வச்சு பொறுமையாக தடவ தடவ அந்த குதிரைகளும் அமைதியாக இருக்குது. அப்போ சொல்கிறாரு, மயிலும் குதிரையும் தனது மொத்த அழகையும் நீண்ட திருப்பும் கழுத்தில் வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. ஆதன் வந்து ரொம்ப திறமையான தேரோட்டி. அந்த பயணம் வந்து அந்த கரடு முட முரடான பாதையோட பயணம் வந்து கபிலரை ஒரு கணம் கூட நினைக்காத அளவுக்கு அழகாக மென்மையாக ஓட்டிகிட்டு வரான். கரெக்டாக கிட்ட அந்த வந்ததும் அவன் வந்து அந்த இரும் கயிறை பிடிச்சி இழுக்கிறான். கரெக்டாக ஒரு உலோக ஒலி வருது. அந்த சவுண்டு கேட்ட உடனே அப்படியே டக்குன்னு கபிலர் வந்து எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு கண்ணு முன்னாடி பார்த்தா ஒரு காட்டாறு முன்னாடி போகுது, அதுக்கு பின்னாடி ரெண்டு குன்று, அதுக்கு பின்னாடி நிறைய மலைத்தொடர்கள் போகுது. அப்போ ஆதன் சொல்கிறான், ஐயா இதுதான் பச்சை மலைத்தொடரை பச்சை மலைத்தொடரோட முன்னாடி இருக்கிற வேட்டுவன் பாறை, இதை தாண்டி போனால் பரம்பு மலைக்கு போகலான்னு நான் யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே கபிலர் வண்டியை விட்டு இறங்குறாரு, பார்க்குறாரு, அந்த ஆற்றை கடக்கிறாரு, வேட்டுவன் பாறையை பாதி ஏறிட்டார். அப்போ ஆதன் இங்கேருந்து யோசிக்கிறான், இதுக்கு முன்னாடி பரம்பு நாட்டுக்கு போனது கிடையாது, பாதை எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாது, துணைக்கு யாராவது வருவாங்களான்னு தெரியாது, போய் சேர எத்தனை நாளாகும்னு தெரியாது. இந்த இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே இவர் எதுக்கு போயிட்டுருக்காரு அப்படின்னு ஒரே ஆச்சரியம். அதே ஆச்சரியத்தோட அப்படியே அவன் திரும்பி போயிட்டான். கபிலர் வேட்டுவன் பாறையை கடந்துட்டுருக்காரு. கபிலர் அதுக்கப்புறம் எப்படி போனார், எங்கே போனார், என்ன நடந்துச்சு அப்படின்றத அடுத்த பகுதியில் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.